எண்ணற்ற ஊட்டச்சத்து பல நிறைந்த பாகற்காய் பயன்படுத்தி சுவையான dosa ஒன்றினை தயார் செய்வது எப்படி என இங்கு நாம் காணலாம். பாகற்காய் இரண்டு, அரிசி மாவு ஒன்று அரை கப், ரவை அரை கப், உப்பு ஒரு சிட்டிகை, வெங்காயம் ஒரு பச்சை மிளகாய் இரண்டு, சீரகம் ஒரு ஸ்பூன், கொத்தமல்லி ஒரு கொத்து, எண்ணெய் தேவையான அளவு. முதலில் எடுத்துக்கொண்ட பாகற்காயினை தோல், விதை நீக்கி சுத்தம் செய்து பொடியாக நறுக்கி குறைந்தது முப்பது நிமிடங்களுக்கு காற்றாட உலரவிடவும். இதனிடையே எடுத்துக்கொண்ட வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி ஆகியவற்றை நன்கு பொடியாக நறுக்கி எடுத்துக்கொள்ளவும். தொடர்ந்து உலர வைத்த பாகற்காயினை மிக்சி ஜார் ஒன்றில் சிறிதளவு தண்ணீருடன் சேர்த்து விழுதாக அரைத்து தனி ஒரு பாத்திரத்திற்கு மாற்றவும். பின் இதனுடன் அரிசி மாவு, ரவை, உப்பு, கொத்தமல்லி சேர்த்து நன்கு ஒரு முறை கரைத்து தனியே எடுத்து வைக்கவும். தொடர்ந்து தாளிப்பு பாத்திரம் ஒன்றை அடுப்பில் வைத்து அதில் சிறிதளவு எண்ணெயுடன் சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து தாளித்து கரைத்து வைத்த மாவுடன் சேர்த்து கலந்துவிட dosa மாவு ரெடி. தற்போது dosa தயார் செய்ய கடாய் ஒன்றை அடுப்பில் வைத்து சூடேற்றவும், எண்ணெய் தேய்த்து தயார் செய்து கொள்ளவும். பின் தயாராக உள்ள dosa மாவினை இதில் சேர்த்து பதமாக சுட்டு எடுக்க சுவையான பாகற்காய் dosa ரெடி. உங்களுக்கு பிடித்தமான சட்னி, சாம்பாருடன் சேர்த்து பரிமாறவும்.